வாங்க இப்போ தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 7 வரமிளகா போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு ஒன்று போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எண்ணெய் காயலை, எண்ணெய் காயட்டும். இப்போ வரமிளகா போட்டுடலாம். அதுலேயே கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை அப்படியே தனியாக எடுத்துக்கலாம். தனியாக அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அது ஒரு 2 தக்காளி கூட விழுந்துருச்சு. அதில் ஒரு பூண்டு போட்டிருக்கோம். ஒரு பெரிய பூண்டு, ஒரு பூண்டு நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 7 பழம் போட்டிருக்கோம். இது நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் தான் மசியும் சீக்கிரம். இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம்.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். சுட சுட இட்லி ஊற்றிருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சூடான இட்லி தக்காளி சட்னி இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னர். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.